அனைவருக்கும் வணக்கம். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. அதுவும் நேற்று இரவு கொட்டி தீர்த்த மழையில ஒட்டுமொத்தமான சென்னையும் ஸ்தம்பித்து விட்டது என்று ஒரு பக்கம் செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இன்னும் இரண்டு நாட்களுக்கு இந்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு நாள் மழைக்கே வந்து சென்னை தாங்கல. சென்னையில் கூடிய பெரும்பான்மையான சுரங்க பாதைகள் வந்து தண்ணீரால் தத்தளிக்கிறது. சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய விருகம்பாக்கம், வடபழனி, சாலிகிராமம், டி நகர் இந்த பகுதிகளில் அதிகமான மழை வெள்ளம் இன்னும் வடியாமல் இருக்கிறது அப்படின்னு ஒரு பக்கம் குற்றச்சாட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் எவ்வளவு மழை பெஞ்சாலும் சென்னையில எந்த பிரச்சனையும் இருக்காது, டூ ஹவர்ஸ்ல தண்ணி வடிஞ்சிரும், இரவு மழை பெஞ்சா காலையில வடிஞ்சிரும், முப்பத்தி மூணு சென்டிமீட்டருக்கு மேல மழை பெஞ்சா கூட சென்னையில ஒரு சொட்டு தண்ணி நிக்காது அப்படின்னு சொல்லி திமுக தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாலாயிரம் கோடி பேக்கேஜ் சொன்னீங்க, சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஜீரோ சொன்னீங்க, திராவிட மாடல் ரோடுன்னு சொன்னீங்க, வடிகால் வாரியத்துக்கு வந்து நாலாயிரம் கோடியை ஒதுக்கி இருக்கோம்னு சொன்னீங்க, அந்த நாலாயிரம் கோடி என்னாச்சு அப்படிங்கிற கேள்வியை சமூக வலைதளங்கள் வாயிலாக சென்னை வாசிகள் கேட்டுக்கொண்டிருக்காங்க. எது உண்மை எது பொய்? சென்னையில மழை பெஞ்சு தண்ணி வடிஞ்சிருச்சா, இல்ல மழை பெஞ்சு தண்ணி அப்படி நிக்குதா, எங் அப்படி நின்னா எங்கெங்க நிக்குது அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தத்தளிச்சு பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
மழைன்னு பெஞ்சா தண்ணி வரத்தான் செய்யும், வெள்ளம் நிக்கத்தான் செய்யும். இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? இதைக்கெல்லாம் வந்து ஸ்டாலின் அரசை குறை சொல்லலாமா, குற்றம் சாட்டலாமா அப்படின்னு நம்ம கேட்கலாம். இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விடப்பட்டு த சென்னை முழுக்க தத்தளிச்சது. அப்படி தத்தளிக்கும் பொழுது அன்றைக்கு திமுக வந்து எதிர்கட்சியா கூட இல்லை, எதிர்கட்சி வந்து தேமுதிக. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, போயஸ் தோட்டத்துல படுத்துக்கிட்டே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து மக்கள்கிட்ட இறங்கி பார்க்கல, அவங்க மக்கள்கிட்ட இறங்கி பார்க்காம போயஸ் தோட்டத்தில் உட்காந்துக்கிட்டு ஃபோன் மூலியமா பேசிக்கிட்டு செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டதுனால தான் சென்னை வந்து தத்தளிச்சு மிகப்பெரிய வெள்ளம் வந்து காரணமே ஜெயலலிதாவுடைய கவனக்குறைவு தான், நிர்வாகமின்மை தான் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் சென்னையில வெள்ளம் வந்தது. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நிர்வாகமின்மை, வடிகால் வாரியத்தை சரியாக கவனம் செய்யல, நான் மேயரா இருக்கும்போது எப்படி வச்சிருந்தேன் தெரியுமா, சென்னை அப்படியே வந்து இந்த வடிவேலு துபாய் சொல்லுவார்ல, அப்படியே சோறுகளை கொட்டி குழம்புகளை ஊற்றி அப்படியே சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சென்னையை வச்சிருந்தேன். சென்னைக்கு இன்னைக்கு சென்னை மாதிரி இருக்கு, வெண்ணெய் மாதிரி இருக்கு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஐயா ஸ்டாலின் பேசினாரு. சரி, ஜெயலலிதாவுடைய ஆட்சி சரியில்லை, எடப்பாடி ஆட்சி சரியில்லை, ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பர்ல இதே போல மிகப்பெரிய மழை சென்னையில பெஞ்சது, ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுமைக்கும் பெஞ்சது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அக்டோபர்ல ஐயா ஸ்டாலின் கேட்கறாங்க, ஸ்டாலின் ஐயா அந்த மாதிரி வெள்ளம் வந்துருச்சுன்னு சொன்னபோது ஆட்சிக்கு வந்து ஆறு மாசம் ஆட்சி, உடனடியாக அந்த கேள்வியை கட்டிக்கணும், நான் என்ன செய்யறது, எடப்பாடி பழனிசாமியுடைய நிர்வாக சீர்கேடுகளை, ஆக அந்த எடப்பாடி பழனிசாமியுடைய முறைகேடுகளை, ஊழலை கண்டுபிடிக்கணும். அவருக்கு இது மாதிரி இந்த மழைநீர் வடிகால் வாரியத்தில் பல கோடி முறைகேடு நடந்துக்கினாரு.
உங்க ஆட்சியில வெள்ளம் வந்துருச்சே, வெள்ளத்துல ஏன் இப்படி வந்து மக்கள் தத்தளிச்சுட்டு இருக்காங்களே, அதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஊழல் பண்ணிட்டாரு, முறைகேடு பண்ணிட்டாரு, அதை கண்டுபிடிக்கணும், அதை நடவடிக்கை எடுக்கணும், அவங்க மேல பண்ணணும்னாரு. அப்படின்னு கண்டுபிடிச்சாங்களா, நடவடிக்கை எடுத்தாங்களான்னு தெரியல. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு போச்சு. ஆறு மாசம் தான் ஆட்சிக்கு வந்து வந்து மழை, ஆறு மாசம் வந்து ஒரு ஒன்றும் செய்ய முடியாது. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெள்ளம் வந்தது. பெரிய அளவுல வரல, ஓரளவுக்கு வந்தது. முத்துகிருஷ்ணன் என்கிற ஒரு புதிய தலைமுறையுடைய நெறியாளர் ஒருத்தர், செய்தியாளர் ஒருத்தர் குழிக்குள்ள விழுந்து இறந்து போனார். மலையில வந்து அங்கங்க குழிகள் வெட்டி போட்டிருந்தாங்க, கம்பிகள் நீட்டி கொண்டிருந்தது. பல பேர், பல உயிரிழப்பு, பல பேர் சங்கடப்பட்டாங்க. அப்போதும் ஐயா ஸ்டாலின் கேள்வி கேட்கிறாங்க. ஐயா ஸ்டாலின் தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, திமுக தரப்புல வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது, கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில துரிதமாக வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இருபதாயிரம் மாநகராட்சி பணியாளர்கள் வந்து தொய்வில்லாம வேலை நடந்துட்டு இருக்காங்க. அங்கங்க பம்புகள் வைக்கப்பட்டிருக்கிறது, சுரங்க பாதைகள் சரி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது, மோட்டார் பம்பு வச்சு உறிஞ்சி வெளியேற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. திருப்பி சேகர் பாபு அவர்கள், மரியாதைக்குரிய மா சுப்பிரமணியம் அவர்கள், மரியாதைக்குரிய கே என் நேரு அவர்கள், சிங்கார சென்னையுடைய புதல்வி மரியாதைக்குரிய மேயர் பிரியா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அடுத்த வருஷம் மழை வரட்டும், ஒரு சொட்டு தண்ணி நிக்காது. Singara Chennai two point zero package போட்டிருக்கோம், ஃபோர் தௌசண்ட் க்ரோர்ஸ்ல போட்டிருக்கோம். வெளிநாடுகளிலிருந்து போய் தூய்மை பணியாளர்களை வந்து எப்படி வேலை செய்யறாங்கன்னு பார்த்துட்டு வந்துக்கிறோம். ட்ரைனேஜ் சிஸ்டம்ல தான் பக்காவா இருக்கு. மழைநீர் வடிகால் வாரியத்துக்கு அவ்வளவு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இருபதாயிரம் மாநகராட்சி பணியாளர்கள் வந்து முடுக்கி விட்டுருக்கோம். அதனால எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணி நிக்காதுனாரு.
புதிதாக கட்டப்பட்ட மழைநீர் வடிகால் வாய்கள் அடையாறு ஆற்றை ஆழப்படுத்தி அகலப்படுத்தி இரண்டு பக்கமும் கரைகளை பலப்படுத்தியதன் விளைவாக இன்றைக்கு எங்கேயும் மழைநீர் தேக்கம் இல்லாமல் இருக்கிற ஒரு சூழல் இருக்கிறது.
ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணி நிக்காது அப்படின்னு சொன்னது சென்னை நகரத்தையா இல்ல மா சுப்பிரமணியன் தலையவா? ஏன்னா பார்க்கும்போது அதான் தெரியுது. அப்படி எவ்வளவு மழை பெஞ்சாலும் வலிக்கு வலிக்கு ஓடிடும் போல இருக்கு, தண்ணி தெரிச்சு தெரிச்சு. அதைத்தான் அவர் சொல்லியிருக்காரு, எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணி நிக்காதுடா அப்படின்னு சொல்லியிருப்பார் போல இருக்கு. அதாவது இது பழைய காணொலி, இது வந்து எடிட்டிங் செய்யப்பட்ட காணொலி, இது எப்ப நடந்துச்சோ அப்படின்னு திமுக காரங்க இப்ப உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சென்னையில நேற்று இரவு நடந்த புகைப்படங்களையும் வீடியோக்களையும் எடுத்து பரப்புறாங்க. இப்ப பாத்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க அப்படின்னு அப்படி கிளியரான சாலையை காட்டுறாங்க. இது கடந்த ஆட்சியில் இருந்த சாலையா, இப்ப இது இந்த ஆட்சியில் உள்ள சாலையா அப்படின்னு காட்டுறாங்க. சரி, விருகம்பாக்கம் வேண்டாம், சாலிகிராமம் வேண்டாம், டி நகர், டி நகர்ல ஒரு மூதாட்டி ஒருத்தங்க சேலையை மடிச்சு கட்டிக்கிட்டு இந்த வெள்ளத்துல நடந்து போற மாதிரி காணொலியை ஊடகங்கள் பதிவு செய்திருக்கிறது. ஒரு தனிநபர், ஒரு அதிமுக கட்சிக்காரன், ஒரு பாஜக கட்சிக்காரங்க, ஒரு நாம் தமிழர், எதிர்கட்சி எடுத்து பரப்புது அப்படின்னா அதுல ஒரு ஒரு ஏதோ ஒன்று பரப்புறாங்கன்னு சொல்லலாம். ஆனா ஊடகங்கள் போய் சொல்லுமா? உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஊடகங்கள் கூட இந்த பாலிமரா இருக்கட்டும், புதிய தலைமுறையா இருக்கட்டும், நியூஸ் எயிட்டீனா இருக்கட்டும், நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவனா இருக்கட்டும், அவங்க எடுத்து போடுறாங்களே.
பட்டாளம் பக்கத்துல சூளை என்கிற அந்த பகுதிகளில் முன்னாடியெல்லாம் மழை பெஞ்சா தண்ணி தான் வரும். ஆனா மழை தண்ணி வரும். இப்ப காவா தண்ணி வருகிறது. கால்வாயில் இருக்கக்கூடிய சாக்கடையில் இருக்கக்கூடிய தண்ணீர் கலந்து அந்த மழை வெள்ளத்தோடு கலந்து வருகிறது. அப்ப எவ்வளவு பெரிய நோய்கள் பரவதற்கான வாய்ப்புகள் அது அதிகமா இருக்கு பாருங்க. ஒரு மழை தண்ணி சாக்கடைகளை கலந்து பகுதி ஒட்டுமொத்தமான ஊர் பகுதி முழுக்க வந்துச்சு. இதுக்கு யார் பொறுப்பேற்பது? சென்னை மேயர் பொறுப்பேற்பதா, இல்ல மா சுப்பிரமணியம் பொறுப்பேற்பதா, இல்லை சேகர்பாபு பொறுப்பேற்பதா, இல்லை மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் பொறுப்பேற்பாரா?
கே கே நகர், வெஸ்ட் மாம்பலம், அதே போல சாலிகிராமம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தாழ்வான பகுதிகளில் மழைநீரானது தொடர்ச்சியாக தேங்கி இருக்கிறது.
ஏன் சூளை பட்டாளத்தை விடுங்க, டி நகரை விடுங்க, சாலிகிராமத்தை விடுங்க, விருகம்பாக்கத்தை விடுங்க. மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுடைய சொந்த தொகுதியா இருக்கக்கூடிய கொளத்தூர், கொளத்தூர்ல நின்று ரெண்டு முறைக்கு மேல அவர் வெற்றி பெற்றிருக்காரு, சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு, அங்கிருந்து போய் தான் முதலமைச்சரா இருக்காரு. அந்த கொளத்தூர் தொகுதியோட லட்சணத்தை பார்த்தாலே தெரியும் சென்னையில எத்தனை நாலாயிரம் கோடிக்கு இவர்கள் என்ன வேலை செஞ்சாங்க, இந்த Singara Chennai two point zero package என்னாச்சு, என்ன மழைநீர் வடிகால் வாரியத்தை இவங்க பண்ணியிருக்காங்க, இந்த திராவிட மாடல்ங்கிற பெயர்ல இந்த திருட்டு அரசாங்கம் இந்த ரெண்டரை ஆண்டு காலத்துல எவ்வளவு ஒரு கேவலமான ஆட்சியை கொடுத்திருக்கிறது. தலைநகர், அந்த தலைநகர்ல முதலமைச்சருடைய தொகுதி சென்னை இன்னைக்கு வெள்ளத்துல மூழ்கி நிற்குது. சென்னை அந்த கொளத்தூர் இருக்கக்கூடிய ஸ்கூல் ரோடு, பள்ளிக்கூட சாலைன்னு சொல்லுவாங்க, அங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு. அந்த பகுதி இப்போ மதியானம் ரெண்டு மணிக்கு இந்த காணொலி பேசி கொண்டிருக்கிற இந்த நேரத்துல எப்படி இருக்கு தெரியுமா? மக்கள் சொல்ற கருத்து உண்மை கிடையாதான். பத்திரிகையாளர்கள் வந்து ட்விட்டர் பக்கங்கள்ல, எக்ஸ் பக்கங்கள்ல, ஃபேஸ்புக் பக்கங்கள்ல எடுத்து போடுற செய்தி உண்மை கிடையாதான். எல்லாரும் திமுக ஆட்சிக்கு எதிராக பேசுறாங்க. ஆனா திமுகவோட ஐடி விங்கு அமெரிக்கால உட்காந்துட்டு, பெங்களூர்ல உட்காந்துட்டு, போயஸ் தோட்டத்துல அப்பார்ட்மெண்ட்ல உட்காந்துட்டு சின்னமலை I T wing group வந்து என்ன பேசுதுன்னா, தெரித்து பெய்த மழை, வெறித்து ஓடிய தண்ணீர், விடாது பெய்த மழை, காலையிலே பார்த்தார் வெளித்த சாலைகள் அப்படின்னு இந்த அமெரிக்காவில் இருக்கிற ஒரு சாலைகள் எடுத்து போடுறது, வெளி வெளியூர்ல இருக்கிற சாலைகள் எடுத்து போடுறது, விட்ட தார் பாலைவனம், அப்புறம் அமீரகத்தில் உள்ள அரபு நாடுகள் உள்ள பாலைவனத்தில் எடுத்து போட்டு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு தண்ணி இல்லைன்னு சொல்லுவாங்க போல இருக்கு. அதாவது ஒரு ஆட்சி என்பது அந்த மக்கள் படுற கஷ்டங்களை புரிந்து கொண்டு இனிமேல் தவறுகளை திருத்திக் கொள்கிறோம் என்று சொன்னா கூட பரவாயில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னீங்க, நாங்க ஏத்துக்கிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சொன்னீங்க, நாங்க ஏத்துக்கிட்டோம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாதங்கள்ல நீங்க என்ன சொன்னீங்க? தொண்ணூறு விழுக்காடு மழைநீர் வடிகால் வாரியத்திற்கான வேலைகள் முடிந்து விட்டது, நாலாயிரம் கோடியை கொட்டியாச்சுன்றீங்க. அப்போ சென்னை வாசி ஒருத்தர் கேட்கிறாரு, தொண்ணூறு விழுக்காடு வேலை முடிஞ்சிருச்சா இல்ல தொண்ணூறு விழுக்காடு வேலையை இப்பதான் ஆரம்பிச்சிருக்கீங்களான்னு. இதுக்கு திமுக அரசாங்கிட்ட என்ன பதில் இருக்கு?
பணியும் தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிச்சுன்னு சொல்றாங்க.
இல்லை, அது கரெக்டாக கேளுங்க, முடிஞ்சுதா இல்லை
தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சதுன்னே சொல்லிட்டாங்க.
ஆரம்பிக்க போதான்னு கேளுங்க அந்த தொண்ணூறு சதவீதம்.
இல்ல.
ஏன்னா அதுதான் உண்மை. ஏன்னா இவ்வளோலாம் ஜஸ்ட்டு கொஞ்சம் மழை தான். இந்த வருஷம் மழை வந்து கம்மின்றாங்க பர்சன்டேஜ் வைஸ்.
ஆமா.
அதுக்கே இவ்வளோ ஃப்ளட் ஃப்ளட்டு மாதிரி நிற்குதுன்னா அப்போ ஆக்சுவல் மழை வந்துன்னா எவ்வளோ தண்ணி நிற்கும், எவ்வளோ சஃபர் ஆவாங்க சென்னை பீப்புள்.
நானும் சென்னை வீதிகள் முழுக்க அலைஞ்சு வந்தேன். சென்னை வீதிகள்ல ஏதாவது ஒரு இடத்துல, அதாவது முதலமைச்சருடைய வீடு இருக்க இடம், உதயநிதி ஸ்டாலினுடைய வீடு இருக்க இடம், கனிமொழி அவர்களுடைய வீடு இருக்க இடம், தயாநிதி மாறனுடைய வீடு இருக்க இடம், இதையெல்லாம் தவிர்த்து விட்டு, இந்த பகுதிகளை தவிர்த்து விட்டு மக்கள் வசிக்கிற இடங்கள்ல சரியான மழைநீர் வடிகால் வாரியம், மழைநீர் வடிகாலுக்கான பணிகள் நடந்திருந்தால், கழிவுநீர் மேலாண்மை டிரைனேஜ் சிஸ்டம் முழுமையாக கடைபிடிக்கப்பட்டிருந்தால் இந்த மழை தண்ணி எப்படி நிற்கும்? இப்போ நீங்க வெளிநாடுகளையும் மழை பெய்யுது, உலகம் முழுமைக்கும் மழை பொழியுது, மழை பொழியுதை தடுக்க முடியாது யாராலையும். ஆனா அந்த மழை பொழிகிற பொழுது உடனடியாக ஒட்டுமொத்தமாக மொத்தமாக கொட்ட போறது கிடையாது. என்னதுன்னா கடல்ல இருந்து வந்து சுனாமியா வருது, அப்படியே வானத்துல இருந்து அப்படியே பொத்துக்கிட்டு மொத்தமாக ஊத்துறதுக்கு மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. நீங்க எவ்வளவு மழை பொழிந்தாலும் நீங்க தண்ணீர் ஓடுவதற்கான வாய்க்கால்கள் சரியாக இருந்தா மழை பொழிய போகிறது, தண்ணீர் வாய்க்கால் வழியா ஓட போகுது. அது இதுல பக்கத்துல கூடிய ஏரிகள்லையோ குளங்கள்லையோ குட்டைகள்லையோ கம்மாக்கள்லையோ கலந்து, இல்லை ஆறுகள் ஆறுகளை கலந்து கடல்ல போய் கலக்கும், இல்லை சேமிப்பு இருந்தா அங்க போய் சேமிப்புக்கு சேரும். இதற்கான வேலைகள் சென்னையில முழுமையாக இந்த எழுபது வருஷம் ஆச்சுங்க. நம்ம ரெண்டு வருஷம் திமுக சொல்லல, எழுபது வருஷம் மாறி மாறி திமுக அதிமுக. இன்னைக்கு நேத்து மழை பெய்யல, இன்னைக்கு நேத்து வந்து வெள்ளம் வரல, தொடர்ச்சியா பொய்யுது பொழியுது, தொடர்ச்சியா பெய்யுது. ஒவ்வொரு ஆண்டும் மழை பொழிகிறது, ஒவ்வொரு ஆண்டும் சென்னையில வெள்ளம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னால் அதிகமாக நில ஆக்கிரமிப்பு நடந்திருக்கிறது, ஏரி குளங்கள் வந்து தூர்வாரப்படாம தூக்கப்பட்டு அது பிளாட்டுகளாக போடப்பட்டு விற்கப்பட்டுருச்சு. அப்போ அங்க தண்ணி நிற்பதற்கான வாய்ப்புகளை, தண்ணி வந்து அங்க போய் நிக்க வடிவதற்கான வாய்ப்பே இல்லை. ஆனா அதை தாண்டி நீங்க வந்து என்ன பண்ணிருக்கணும், ட்ரைனேஜ் சிஸ்டத்தை முழுமையா வச்சிருந்தா அதை அடைச்சு கிடக்குது அங்கங்க. சென்னையில முழுக்க இருக்கிற பேப்பர், குப்பை, கழிவு கிழிவு எல்லாத்தையும் புள்ள போட்டு வச்சுக்கிறான். இந்த மழை இல்லாத காலங்கள்ல அதை சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி வச்சிருந்தா மழை பொழிகிற பொழுது அந்த அந்த இடத்துல போய் அது சரியா ஓடும், அதுவே அடைச்சு கிளியர் பண்ணும். ஏங்க, இவ்வளவு பெரிய வெள்ளம் வந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல, ஒட்டுமொத்தமான கூவம் மாறி இயற்கையாகவே சுத்தப்படுத்தப்பட்டது. கூவமே சுத்தப்படுத்தி கூவத்துல நன்னீர் ஓடுற அளவுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ணீங்களா? அதை சரிப்படுத்துனீங்களா? திருப்பி ரெண்டாயிரத்தி பதினேழுல வெள்ளம் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்துச்சு, இருபத்தி ரெண்டுலயும் மழை பெஞ்சுது. அப்படி மழை பொழியிற போது தான் இயற்கையாக ஒரு ஒரு சாக்கடையாக மாற்றப்பட்ட ஒரு ஆறு, நன்னீர் ஓடி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு காலகட்டங்களில் வெள்ளைக்காரன் போட் ஓட்டியிருக்கிறான். அவன் போட்ல போயிருக்கிறான். எப்படி வந்து ஆலப்பில போட் ஹவுஸ் இருக்கிறதோ, எப்படி வந்து கேரளா கேரளாவில் பல்வேறு மாவட்டங்கள் இருக்கிறதோ, அதுபோல இங்கேயும் போட் ஹவுஸ் வைத்து அங்கே வந்து படகு போக்குவரத்து நடப்பதற்கான எல்லா வசதிகளும் இருந்தது, இப்போதும் இருக்கிறது. ஆனா அந்த இடத்துல நீங்க போட் ஹவுஸ் கட்ட மாட்டாங்க. வெளில வந்து மக்கள் கடைக்கு போறதுக்கு போட்டை பயன்படுத்திட்டு இருக்கான். இப்போ சொன்னாலும் சொல்லுவாங்க, ஏங்க சும்மா மழை வந்துச்சு மழை வந்துச்சுன்னு சொல்றீங்க, இந்த மழையில எவ்வளவு நன்மை நடந்தது தெரியுமா? சிறுவர்கள் வந்து காகித கப்பல் செஞ்சு விளையாடலாம், இந்த மலையில வீட்டில் உட்காந்து மீன் பிடிக்கலாம், அப்புறம் இந்த மலையில வந்து பக்கத்து கடைக்கு வந்து போட்டில் போகலாம், உல்லாசமாக காதலும் காதலும் உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிடலாம். மலையில எவ்வளவு பேக்கேஜ் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம், அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களே அப்படின்னு இந்த திராவிட மாடல் கும்பல் கேட்டாலும் கேட்கும்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும்
ஆனா இதற்கும் முட்டு கொடுப்பாங்க. ஒரே நாள்ல இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் மழை பெஞ்சா சென்னை எப்படி வந்து தாங்கும்பாங்க. சென்னையில் நேற்று வந்தது வெள்ளம் கிடையாது, புயல் கிடையாது, சாதாரண மழை தான். ஒரு கனமழை, கனமழை ஒரு நாள் இரவு முழுக்க பெய்திருக்கிறது. இன்னும் இரண்டு நாட்கள்ல பொழியும்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். இது வெள்ள எச்சரிக்கையோ புயல் எச்சரிக்கையோ இல்லை, இல்லை காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புயல் சின்னம் உருவாயிருக்கு, அதனால அதை சமாளிக்க முடியல, திரும்பிய பக்கமெல்லாம் மழை அப்படின்னா கூட பரவாயில்ல. இருபத்தொன்பது மில்லிமீட்டருக்கு மழை பதிவாயிருக்கிறது ஒட்டுமொத்தமான சென்னையில. இந்த சாதாரண மழைக்கே உங்களால் சென்னையை காப்பாற்ற முடியவில்லை என்றால், ஒரு புயல் சின்னம் அறிவிக்கப்பட்டால், ஒரு தொடர் பத்து நாளுக்கு கனமழை என்றால், வெள்ள அபாயம் இருந்தால் என்ன செய்வீங்க? எப்படி காப்பாற்றுவீங்க? அப்ப நீங்க வந்து தொண்ணூ நூறு விழுக்காடு நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம். அந்த நூறு விழுக்காடு வாக்குறுதியில சென்னைக்கான கழிவு நீர் மேலாண்மையும் சென்னைக்கான வடி மழைநீர் வடிகால் வாரியத்திற்கான பணிகளையும் குடி பராமரிப்பு பணிகளையும் செய்வுங்கிறதா வாக்குறுதி. அந்த வாக்குறுதி இந்த நூறு விழுக்காட்டுல இருந்திருந்தால் ஏன் சென்னை இன்னைக்கு வெள்ளத்துல தவிக்குது, மழையில தவிக்குது? மக்கள் சாதாரண பணிகளை செய்ய முடியல, வேலைக்கு போக முடியல, ஒரு சாதாரண ஒரு கடைகளுக்கு போக முடியல, ஒரு குழந்தைகளுக்கு பால் பாக்கெட் வாங்க முடியல, கடைகள் முழுக்க மூடி கிடக்கிறது, பள்ளிக்கூடம் போக முடியல. கொளத்தூர்ல இருக்கிற பகுதிங்க, முதலமைச்சருடைய கொளத்தூர் தொகுதியில இந்த பள்ளிக்கூடத்துக்கு தண்ணி போயிருச்சு. பள்ளிக்கூடத்தை தண்ணி வடிஞ்சாதான் அந்த பள்ளிக்கூடம் திறக்க முடியும். மழையே விட்டாலும் கூட இன்னும் ஐந்தாறு நாட்கள் அந்த தண்ணி வடிவுக்கு நேரம் எடுக்கும். ஒவ்வொரு ஒட்டுமொத்தமான இருபத்தி ரெண்டு சுரங்கங்கள் சொல்றாங்க, அதுல பதினெட்டுக்கும் மேற்பட்ட சுரங்கங்கள்ல தண்ணி நிறைஞ்சு நிக்குது. போய் சொன்னாலும் சொன்னாலும் எல்லா காணொளிகளாக பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், செய்தியாளர்கள் அவங்க செய்தியை கொடுத்தா செய்தி சேனலுக்கு போட மாட்டேன்னு சொல்லி எக்ஸ் பக்கத்துல, ஃபேஸ்புக் பக்கங்கள, சமூக வலைதள பக்கங்கள போடுறாங்க. அதை பார்த்து விட்டாவது மாநகராட்சி இந்த பணியை செய்யணும்ல. சும்மா உட்காந்து போட்டோ போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறது, வீடியோவில் போஸ்ட் கொடுக்கறது, காரில் தொங்கிக்கிட்டு போறது, பேட்டி கொடுக்கறது, சேகர் பாபு எது வேணாலும் மன்னிச்சிடலாம். இந்த மா சுப்பிரமணியங்கிற அமைச்சர் எவ்வளவு மழை பெஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி நிற்காது, காலையில வடிஞ்சு ஓடிடும் அப்படின்னாரு. எவ்வளவு மழையா, வெள்ளமே புயலே வந்தாலும் சென்னை தாங்கும்னு பேசுனீங்களே, இப்ப எங்க போய் கிடக்குறீங்க?
எவ்வளவு பெரிய மழை வந்தாலும், இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு மழை வந்தாலும் கூட மழை வந்த சுவடே தெரியாமல் இன்றைக்கு மாநகர மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கொண்டிருக்கிறோம். சென்னை புறநகரில் மாலை முதல் வெளுத்து வாங்கும் கனமழையால் கொளத்தூரில் சாலைகள் தத்தளிக்கும் காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ஜெயலலிதா ஆட்சி சரியில்லை, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி சரியில்லை, திமுக வந்தா எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாங்கன்னு திமுகவுக்கு ஓட்டு போட்ட சென்னை மக்கள் யோசிக்கணும். திமுக வளைச்சு வளைச்சு உதயசூரியனுக்கு மாத்தி மாத்தி குத்துன சென்னை மக்கள் இருக்காங்கல்ல, அந்த சென்னை மக்கள் தான் இந்த மழை வெள்ளத்துல சென்னை தவிப்பதற்கான முக்கியமான காரணமே. நீங்க ஸ்டாலினை குறை சொல்வது, மாசுவை குறை சொல்வது, சேகர்பாபை குறை சொல்வது, இல்ல மேயர் பிரியாவை குறை சொல்வதை தாண்டி மக்கள் திருந்தணுங்க. நீ அவன் இப்படித்தான் செய்வான்னு தெரியும், அவன் வந்தா கொள்ளையடிப்பான், வேலை செய்ய மாட்டான், நாலாயிரம் கோடி பேக்கேஜ்னு போட்டுட்டு நாலாயிரம் கோடி என்ன ஆச்சுன்னே தெரியல. இன்னைக்கு ட்விட்டர் பக்கங்களை கேட்கறாங்க, நாலாயிரம் கோடி என்ன ஆச்சு, மிதக்குது சென்னை, சென்னை ரெயின்ஸ்னு ஒட்டுமொத்தமான இந்தியா முழுக்க சென்னையில் மானம் கப்பலேறி போய்கிட்டு இருக்கு. கெட்ட திராவிட மாடல் அரசு என்று பீத்துறீங்க. தமிழ்நாடு இந்தியாவுடைய முன்னோடின்னு சொல்றீங்க, இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களுக்கே முன்னோடின்னு சொல்றீங்க. ஒரு மலைக்கே உங்களால சரியான பணிகளை செய்ய முடியவில்லை என்றால் என்னத்தை செஞ்சிருக்கீங்க? சமீபத்தில் ஒருத்தர் சொன்னார், இந்த மேம்பாலம் கட்டுவது என்பது என்பது ஒரு அடி, ஒரு முட்டாள்தனம், அது ஒரு அயோக்கியத்தனம், அது ஒரு ஏமாற்று வேலை. ஒரு இடத்துக்கு ஒரு டிராபிக்கே இன்னொரு டிரா இன்னொரு இடத்துக்கு கடத்துவதுக்கு தான் மேம்பாலம் சொன்னார். அதே மாதிரி தான் சென்னையில் கூடிய மெட்ரோ. இந்த மெட்ரோ திட்டத்தால சென்னையில் கூடிய முக்கியமான மக்கள் பயனடைகிறாங்களா, இல்ல இந்த மெட்ரோ திட்டத்தால இந்த மெட்ரோ திட்டத்தை கொண்டு வந்தவங்க பயனடைகிறாங்கன்னு பார்த்தா யாருக்குன்னு விட புரியும். மெட்ரோ திட்டத்தால ஏதாவது போக்குவரத்துகள் குறைஞ்சிருக்கிறதா, இல்ல இந்த மேம்பாலங்களை ஏதாவது போக்குவரத்து குறைஞ்சிருக்கிறதா? இல்லை. அது போலதான் இந்த சென்னை மழைநீர் வடிகாலுக்கான பணிகளும் பணம் சம்பாதிப்பதற்காக நடந்திருக்கே ஒழிய மக்களுக்கான குறைகளை தீர்த்து மக்கள் எவ்வளவு மழை பொழிதாலும் அவங்களுடைய பணிகள் நடக்கணும் அப்படிங்கிற எந்த நோக்கமும் இல்லை. ஏன்னா இவங்களுக்கு எதுவுமே தெரியாது பணம் சம்பாதிப்பதை தவிர.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.